கொஞ்சம் தோழர் அப்படி மறைச்சு அவரை மறைக்காம அப்படி அவர் வந்து நான் பேசுகிறீங்களா?
ஜெய்பீம், அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கொப்பனாம் கொப்பனாம்பட்டி கிராமத்தில் வசிக்கும் பட்டியலின பெண் ராதிகா அவர்கள் இரண்டு நாளுக்கு முன்னாடி தற்கொலை பண்ணியிருக்காங்க. இந்த தற்கொலைக்கு காரணமாக இருக்கும் சோழமண்டலம் அண்டு பெல்ஸ்டார் நிறுவனங்களை வந்து அந்த ஊழியர்களை வந்து கைது செய்யணும் முறையாக. வந்து அதாவது சட்டசபையில வந்து நம்ம தமிழக அரசாங்க நிர்வாகம் வந்து என்ன என்ன பண்ணியிருக்குன்னா, ஆஹ் கடன் வழங்கும் நிறுவனங்கள் நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம், Tamil Nadu money lending act, prevention of coercive action act வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. அந்த சட்டம் அமலுக்கு உள்ளது. இந்த சட்டத்தின்படி என்ன பண்ணணும்னா, ஒரு பாதிக்கப்பட்ட கடன் பெறுபவர்களை வந்து மிரட்டவோ தாக்குதலுக்கு உட்படுத்தவோ அல்லது வந்து தற்கொலைக்கு தூண்டினாலோ மூணு வருட சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்க மாதிரி சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதுவும் பிணையில் பிணையில் வர முடியாத அளவுக்கு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஒரு பட்டியலின பெண் தற்கொலை இறந்திருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசுமே எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. நாங்க வந்து இந்த ஜனநாயக சக்திகள் சார்பா இன்னைக்கு வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நீலம் பண்பாட்டு மையம் மற்றும் மக்க மற்ற இயக்கங்கள் மூலியமா பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு இது வந்து ஆக்ஷன் எடுக்கலைன்னா பெரிய அளவுல நாங்க கொண்டு போற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கயவர்களை வந்து திட்டமிட்டு வந்து பட்டியலின மக்களை வந்து தேடி இவர்களோட பணத்தை வந்து ஆசை ஆசை காட்டி வந்து ஆஹ் குடிப்பெயரினாலோ இல்லை வந்துட்டு உம் அவர்களோட வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வந்து அவர்களா வந்து காசை கொடுத்துட்டு வசூலுக்கும் பெயர்ல வந்துட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு இந்த மாதிரி உட்படுத்தி கொண்டு பெண்களை வந்து தவறாக சித்தரித்து வந்து ஏழை எளிய மக்களை வந்து தவறாக வந்து பயன்படுத்தி வந்து இந்த வந்து வசூ வரி வசூல் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சோழமண்டல நிறுவனத்தை வந்து கண்டிப்பா தடை செய்யணும். ஆஹ் மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கணும். இது வந்து திராவிட மாடல் சமூக நீதி ஆட்சினா இந்த பாதிக்கப்பட்ட ம குடும்பத்துக்கு பாதுகாப்பும் வழங்கணும், நிவாரணமும் வழங்கணும், நீதியையும் வழங்கணும். இது இதோ இதே வந்து கடைசி வந்து இழப்பாக இருக்கணும் நாங்க கேட்டுக்கொள்கிறோம். இதை மேலும் மேலும் நடவடிக்கை வந்து அதிகமாயிருச்சுன்னா நாங்களே வந்து நாங்களே ஊடகமாக மாறி நாங்களே வந்துட்டு எல்லாமே பண்ண ரெடியா இருக்கோம். இது வந்து காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் ஒரு கவன ஈர்ப்பு எச்சரிக்கையாக தான் நாங்கள் விடுவிக்கிறோம். இது வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஆர்ப்பாட்டமா மாறும் என்று நீலம் பண்பாட்டு நிறுவனம் சார்பாகவும் ஜனநாயக சக்திகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் வந்து இப்ப அரசுக்கு இன்னொரு ஒரு கோரிக்கையை சொல்றோம். அதாவது வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு மதுரை கிளைனா, இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் பணம் கொடுத்துட்டா போயிட்டு அவங்கள மிரட்டக்கூடாது, அச்சுறுத்தக்கூடாது. அப்படி அச்சுறுத்தினா அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லுது. ஆகவே அதை அப்படி மிரட்டணும் போது நீதிமன்ற அவமதிப்பு, அதை செஞ்சா வந்து விதி முன்னூத்தி எண்பத்தி நாலு கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யணும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா கிரிமினல் குற்றம் அவங்க பண்ணது வந்து கிரிமினல் அத்துமீறி கிரிமினல் பண்ணனால பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கீழ் பிஎன்எஸ் சட்டத்தின்படியும் அதை பதிவு பண்ணணும். அது இல்லாம வந்து தற்கொலைக்கு தூண்டியதன் தற்ப மன உளைச்சல் ஏற்படுத்தி தற்கொலைக்கு தூண்டுறதுனால அதுல எஃப்ஐஆர்ல அதை பதிவு பண்ணல. பிரிவு பிஎன்எஸ் வந்து முன்னூத்தி ஆறின் கீழும், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கிரிமினல் கிரிமினலை மிரட்டினால பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு கீழும் அவங்க வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது மேலும் வந்து இந்த நேரத்துல நாங்க தெரியப்படுத்துறோம் அரசு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கை. இன்று நாங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையத்திலேருந்து வந்திருக்கோம். மற்றும் வந்து சக கட்சியான அம்பேத்கர் புரட்சி தேச கட்சியினுடைய தலைவர் முள்ளூர் தியாக அவர்கள், திருச்சி நீலம் பண்பாட்டு மையம் பொறுப்பாளர் சகோதரர் தமிழ்வாணன் அவர்கள், இன்னும் தோழர்கள்லாம் வந்திருக்கிறோம். என்ன அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகாவுக்கு உட்பட்ட பொன்னேருங்கிற கிராமம், அங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின குடும்பங்கள் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வர்றாங்க. அந்த குடும்பத்துல ஒரு ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த ராதியாங்கிற என்ற பெண், அவருடைய வீட்டுக்காரர் பேர் ஞானவேல். அவங்க வந்து கூலி தொழில் தான் செஞ்சு வர்றாங்க. அதாவது வந்து புதுக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனமான சோழமண்டலம் மற்றும் வந்து பெல்ஸ்டார் நிறுவனத்துல அவங்க குடும்ப வறுமைக்காக ஒரு சிறிய தொகை வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த தொகையை அவங்க வந்து முறையா வந்து கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால ஒரு ரெண்டு மாதமா கட்ட முடியல. அதுக்கு அந்த ரெண்டு நிறுவனத்தை சேர்ந்த அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அவங்கள போயிட்டு பெரிய பெரிய அளவுல மிரட்டி இருக்காங்க அப்படின்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொல்லியிருக்கிறாங்க. மிரட்டின தகவல் அறிஞ்சு அவருடைய வீட்டுக்காரன், ஐயா ஐயா நான் உங்களுக்கு உரிய பணத்தை கொடுத்துட்றேன், இப்படி எல்லாம் மிரட்டாதீங்க, கெட்ட வார்த்தையில பேசாதீங்க, செத்து போன்னு சொல்லாதீங்க என் மனைவிய, அவங்க கொஞ்சம் வந்து ஒரு இலகுவான மனசு உள்ளவங்க அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. அதை அவ அவர் சொல்றத கம்பெனி நிறுவன ஊழியர்கள் கேட்கல. கேட்காதனால அந்த அம்மா வந்து ப ஒரு பொது இடத்துல வச்சு அப்படி பேசுறதுனால ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவருடைய வீட்டுல வந்து அவங்க மண்ணெண்ணெய் ஊத்திட்டு தீயிட்டு செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லா எல்லா இடத்துலையும் செய்தி செய்தி வந்துகிட்டு இருக்கு. நேற்று நாங்களும் தோழர்களும் போய் அந்த இடத்த போய் பார்த்தோம். உண்மையாகவே எங்களுக்கு அதிர்ச்சியாக உள்ளது. இதுல வந்து சோழ மண்டலத்தை சேர்ந்த முக்கிய குற்றவாளிகளை காவல்துறை வந்து கைது செய்யல. அது மட்டும் இல்லாம பெல்ஸ்டார் கம்பெனியில ரெண்டு பேரை மட்டும் கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு காவல்துறையிலேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து எங்களை போன்ற ஜனநாயக அமைப்புகளுக்கு என்ன கோரிக்கையை நாங்கள் விடுக்கிறோம்னா, உண்மை குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி மக்கள் முன்னிலையில வந்து அடையாளப்படுத்தணும். புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த மாதிரி வந்து போலியான முறையில எங்கேயோ கொ- கொள்ளையடிச்ச பணத்தை வச்சு பத்து பேருக்கு சும்மாவே யாரும் பணம் வேண்டாம் அப்படின்னு இருக்க சூழல்ல இவங்களா போயிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. வீடு வீடுக்கா போயிட்டு கொடுத்துட்டு திருப்பி மிரட்டி வந்து பணம் புடுங்குற வேலையில இந்த மாதிரி குற்ற சம்பவங்களை ஈடுபடுற மீது தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். மேலும் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அஹ், வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அஹ், அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளின்படி அஹ், அரசு அறிவித்துள்ள அனைத்து சலுகைகளும் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கணும். அஹ், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பையும் இவங்க வந்து இந்த ஊழியர்கள் வந்து கடந்திருக்கிறாங்க. அஹ், நீதிமன்ற அவமதிப்பையும் கடந்திருக்கிறாங்க. அஹ், அது மட்டும் இல்லாம கிரிமினல் குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்த பிஎன்எஸ் சட்டப்படி பிரிவு முன்னூத்தி ஆறின் கீழ் அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணணும். அஹ் அது இல்லாம வன்கொடுமை தடுப்பு சட்ட விதி அத்தியானம் ரெண்டு அஹ் பிரிவு மூணின் கீழோ அத்தியானம் மூணு அஹ் பதினொன்னின் கீழும் வந்து வழக்கு பதிவு செய்யணுங்கிறது அஹ் மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் வந்து ஒரு நீல பண்பாட்டு மையம் சார்பில் எங்களுடைய இயக்- புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள், நீலம் பண்பாட்டு மைய நிறுவனர் தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் அஹ் நாங்க வந்து இந்த ப- புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சோழமண்டலம் கம்பெனிக்கு எதிராக, அந்த க- கம்பெனிக்கு எதிராக இருக்கக்கூடிய இடத்துல எங்களுடைய அஹ், க- க- கருத்துக்களை நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அஹ் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் அஹ் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ் தற்ப-
வணக்கம். என்னுடைய பெயர் முள்ளூர் தியாகு. நான் அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்து மக்கள் பணி செய்து வருகிறேன். இன்றைக்கு பொன்னமராவதிக்கும் பக்கத்தில் கொப்பனாப்பட்டிங்கிற ஊர்ல ஒரு தலித் பெண்மணி, பறையர் சமூகத்தை சார்ந்தவர் ராதிகா என்பவர். அவர் வந்து சோழ மண்டலத்துல வந்து சுய உதவி குழு மூலமாக பணம் எடுத்திருக்கிறாரு. தொடர்ந்து கட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி கட்டிக்கிட்டு இருந்தாலும் குடும்ப சூழல் காரணமாக இந்த ஒரு டீவை வரவு வைக்க முடியாம சிரமப்பட்டிருக்காங்க. அப்படி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கல இந்த சோழமண்டல பைனான்ஸ்ல இருந்து இன்றைக்கு வசூலுக்கு போறவர்கள், அவர்கள் வசூலுக்கு ஒரு பேங்க் ஸ்டாப் மாதிரி போறது கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர்கள் ஒரு அடியாள் மாதிரி போயிட்டு தான் இன்னைக்கு பைனான்ஸை வந்து வசூல் பண்றாங்க. அப்படி வசூல் பண்ண போனவர்கள் கொடுத்த நெருக்கடி தாங்க முடியாமல் அந்த ராதிகா என்ற பெண்மணி மன அழுத்தத்துக்கு ஆளாகி இன்னைக்கு இறந்திருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அந்த டியூவை கட்டுறதுக்காக அவங்க வீட்டுக்காரரு அக்கம் பக்கத்துல போயிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டார். இப்படி வாங்கிட்டு வந்து பார்க்கையில தன்னுடைய மனைவி வந்து ஆஹ் மண்ணெண்ணெயை ஊத்தி கொளுத்திக்கிட்டு ஆஹ் மனவேதனை தாங்க முடியாம இறந்து போயிருக்காங்க. அப்படி இறந்து போன பெண்மணிக்கு இதுவரை எந்த அரசு உதவியும் கிடைக்கல. அவர்கள் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த பறையரின மக்கள். அந்த ராதிகா ஆகையால உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதுல தலையிட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு போடணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அது மட்டுமல்ல, சோழமண்டலம் பைனான்ஸ்ல யார் அதுக்கு கா- அந்த இறப்புக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களை எல்லாம் உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது செய்யணும். அந்த இறந்த குடும்பத்திற்கு நிவாரணம் உடனடியாக வழங்க வேணும். அவர்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இதையெல்லாம் அரசு உத்தரவிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கொடுமைக்கு ஆளாகி ஆதிக்க சாதியால் படுகொலை செய்யப்பட்டால், இல்லை அவர்கள் தூண்டுதலுக்கு ஆளாகி இறந்தால் அவர்களுக்கு அரசு நிதி வழங்க வேண்டும், அரசு வேலை வழங்க வேண்டும் என்பது விதி இருக்கிறது. இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த ராதிகாவின் வீட்டிற்கு இதுவரை எந்த நிதிக்கான ஏற்பாடும் கிடையாது. சம்பந்தப்பட்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆகையால் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே நகரத்திலே நாங்கள் நின்று இன்றைக்கு சோழமண்டலம் அந்த பைனான்ஸுக்கு முன்னாடி, அந்த கம்பெனிக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த போராட்டம் என்பது இத்தோடு முடிவு முடிவடைந்து விடாது. உடனடியாக அந்த சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அப்படி கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் என்பதை இந்த நேரத்திலே அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியின் சார்பாக பதிவு செய்கிறேன். நாங்கள் இதுவரை விசாரித்த வகையில் ஏன் இதுவரை நடவடிக்கை இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால், பல்வேறு அமைப்புகள் இதில் தலையிட்டு இருக்கின்றன இருக்கிற இருக்கிறது. அந்த சோழமண்டல பைனான்ஸோடு ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்பது நடந்திருக்கிறது என்பதும் தெரிய வருகிறது. ஆகையால் தான் இதுவரை நடவடிக்கை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த போராட்டத்தை மாவட்ட நிர்வாகம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும்.
நிறுவன தலைவர் அண்ணன் முள்ளூர் தியாக அவர்கள் அவருடைய கருத்துக்களை எடுத்துரைப்பார்.